எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, காளிங்கராயன் அவர்கள் அவருடைய வரலாறையும் அவர் கட்டிய கால்வாயையும் தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகள் கடந்தும் கூட இன்னமும் அவருடைய பேர் சொல்கிற அளவுக்கு அந்த கால்வாய் நிற்கிது அப்படின்னா அது ஒரு ரொம்ப பெரிய விஷயம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்றில் கட்டப்பட்ட அந்த கால்வாய் கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. காளிங்கராயன் அவர்கள் வாழ்ந்த அந்த பகுதி, அந்த கொங்கு மண்டலம், கொங்கு நாடு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மொத்தம் அஞ்சு நாடு, அதில் ஒன்று கொங்கு நாடு. அதில் இருபத்தி நாலு குறுகிய நாடுகள் அப்படின்னு இருக்குது. மொத்தம் இருபத்தி நாலு குறுகிய நாடுகள் அப்படிங்கிறது இருக்குது.
இருபத்தி நாலு குறுகிய நாட்டில் பூந் பூந்துறை நாடு, தென்கரை நாடு, காங்கேய நாடு, பொங்கல பொங்கலூர் நாடு, அரைநாடு, வார்க்கா நாடு, வையாபுரி நாடு, மணநாடு, தலைய நாடு, தட்டைய நாடு, பூ பூவானிய நாடு, அரைய நாடு, ஒடுவங்க நாடு, வடகரை நாடு, கிழங் கிழங்கு நாடு, நல்லிருக்கு நாடு, வாழவந்தி நாடு, அண்ட நாடு, வெங்கால நாடு, காவடிக்க நாடு, ஆனைமலை நாடு. இப்படி இருபத்தி நாலு குறுகிய நாட்டையும் உள்ளடக்கியிருக்கு இந்த கொங்கு மண்டலம்.
காளிங்கராயன் அவர்களுடைய தங்கை விட்டு விசேஷத்துக்கு காளிங்கராயன் அவர்கள் தஞ்சாவூர் போகிறார். அப்போ தஞ்சாவூர் போ போய் அவர் விஷே அவருடைய விசேஷத்தில் வந்து கலந்துக்கிறாரு. அப்பொழுது அவர் சாப்பிடுகிறாரு. சாப்பிடும்போது அங்கு சமையல்காரங்க கேட்டிருக்காங்க, என்ன அரிசி நெல் போடுறது அப்படின்னு. அப்போ மற்றவர்கள் சொல்லியிருக்காரு, எந்த நெல் போட்டால் என்ன, இவர் பகுதியில் தான் அந்த நெல்லே கிடையாதுல்ல, அவருக்கு எப்படி நெல்லை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது காளிங்கராயன் அவர்களுக்கு சுருக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா அது நம்மளுடைய மண் வானம் பார்த்த பூமி அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டாங்களே, நம்மளுடைய மண் நெல் விளையாத மண்ணுன்னு கேலி செஞ்சிட்டாங்களே என்று அவருக்கு சுருக்குன்னு ஆயிடுச்சு. அப்போ அவர் அவர் எடுக்கிற அந்த முடிவு அதுதான் இன்றைக்கும் ஒரு எட்நூறு ஆண்டு காலம் கடந்தும் அது பேசப்படுது. அந்த முடிவு தான் காளிங்கராயன் கால்வாய் அப்படிங்கிறது இன்றைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அவர் எடுக்கிற முடிவில் மிக முக்கியமான விஷயம், எப்படியாச்சும் நம்ம இதில் அணை கட்டணும் அப்படின்னு முடிவு முடிவெடுக்கிறார். அப்போ அவர் என்ன எடுத்தார் அப்படின்னா, காவேரி நீர்லேருந்து வரக்கூடிய பவானி நீர், அதோடைய காவேரி நீர் ஆறோட ஒரு தொடக்கமான பவானி ஆறு, அந்த ஆறுலேருந்து அணையை க கால்வாய் வெட்டணும் அப்படின்னு முடிவெடுக்கிறார். அப்போ அங்கே உள்ளவர்கள் சொல்கிறாங்க, இது சாத்தியமே இல்லை, ஏன்னா அவர் அவருடைய பகுதி மேடு பகுதி, தண்ணி மேடு பகுதிக்குள்ளே வர வாய்ப்பு இல்லை. அப்போது அவர் அவர் எப்படி அதை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் அவருக்கு இருந்தது. நிறைய சிந்திக்கிறார், பயங்கரமாக சிந்திக்கிறாரு, யோசிக்கிறாரு. அப்போ அவர் தூங்கும்போது அவருடைய கனவு காண்றாரு. அந்த கனவுல என்ன அப்படின்னா, பாம்பு நெளிவது போல், அதாவது பாம்பு வந்து மேல் நோக்கி நெளிஞ்சு நெளிஞ்சு போவது போல் அவர் கனவு காண்றாரு. அப்போ அதை அவர் யோசிக்கிறார், ஏன் ஒரு மேடு பகுதியாக இருந்தாலும் அப்போ வளைஞ்சு நெளிஞ்சு அதை நம்ம கட்டினோம்னா அப்போ அது மேல் நோக்கி தண்ணி வரும் அப்படிங்கிறது அவர் தோணுது. அப்போ அதை எடுக்கிறார். அதை எடுத்து கால்வாய் கட்ட முடிவெடுக்கிறார். இப்போ கால்வாய் கட்ட முடிவெடுத்துட்டார். ஆனால் அதற்கான நிதி யாருமே உதவி செய்யலை. அப்போ அவருடைய தாயார் சொல்கிறாங்க.
தயிர் வித்த காசு தாழ்வாரம் வரைக்கும் இருக்குது, மோர் வித்த காசு முகட வரைக்கும் இருக்குது. அதை எடுத்துக்கிட்டு போய் அணைய கட்டியா கால்வாய வெட்டியான்னு சொல்லி தைரியம் கொடுத்தாங்களாம்.
அந்த வார்த்தையை தாயார் சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, பணமும் கிடைச்சிருச்சு, இருக்கிற சில சில நபர்கள் உதவியுடன் கால்வாய் கட்ட தொடங்குறாரு. ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்றில் தொடங்க ஆரம்பிக்கிற அந்த ஊர்க்காரங்களுடைய உதவியோட கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒம்பது கிலோமீட்டர், ஆனால் தொண்ணூறு கிலோமீட்டர் பரப்பளவில் கட்டுறாரு. கிட்டத்தட்ட அதோடைய அகலம்னு பார்த்தீங்கன்னா காவே ப பவானி ஆறுலேருந்து நொய்யல் ஆறு அப்படிங்கிற இடத்துல ஜாயிண்ட் ஆயிருந்தது. இதுக்கும் ரெண்டுக்கும் நடுவில் ஐம்பத்தொம்பது கிலோமீட்டர் தான். ஆனால் அவர் கட்டப்பட்டது வளைஞ்சு நெளிஞ்சு கட்டினதுனால தொண்ணூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட கட்டாங்க. பன்னெண்டு வருஷம் கட்டி முடிக்கப்படுது. கட்டி முடிக்கப்பட்ட உடனே அங்கு உள்ளவர்கள் சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் இந்த கால்வாய் உங்களுடைய தேவைக்காகவும் உங்களுடைய ரோசத்துக்காகவும் தானே கட்டினீங்க அப்படின்னு சொன்னோன்னா மறுபடியும் அவருக்கு சுருக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா இது இப்படி சொல்லிட்டாங்களேன்னு. அப்போ அவர் ஒரு சபதம் எடுக்கிறார், அந்த கால்வாய் மீது ஆ ஆணையா, இந்த கால்வாயில் உள்ள தண்ணீரை நானும் என் சார்ந்த என் குடும்பமும் பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி அந்த இடத்த விட்டே நகர்றாரு. அப்பேற்பட்ட ஒரு புனிதமானவரை ஈரோடில் நம்ம தவெக கட்சி தலைவர் திரு விஜய் அவர்கள், நம்ம தலைவர் விஜய் அவர்கள் பேசினது அது ஒரு பெரிய ஒரு விஷயம்.
இங்க நடக்கிற அந்த விவசாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு கவசமா இருக்கிறது என்ன தெரியுமா? காலிங்கராயன் அணை, காலிங்கராயன் கால்வாய்.